ஸோ 4 பவுன் பழைய நகையை போட்டுட்டு எப்படி எடுக்க போறேன் அப்படிங்கறத வீடியோல பார்க்க போறோம், வாங்க. ஸோ இதுல இருந்து பார்த்தாலே தெரியுது, ஒரு 24 ரூபாய் 25 ரூபா கிட்ட உங்களுக்கு லாபமா முடியும். அது நீங்க கொடுத்த நகையை அப்படியே கொடுத்துட்டு வாங்கும்போது எக்ஸ்ட்ராவா நீங்க வந்து கட்ட வேண்டிய அமௌண்ட் 31,330. நம்ம உடனே இன்னைக்கு போயிட்டு இன்னைக்கே Exchange பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா 31,000 ரூபாய் நீங்க கட்டணும். இதுவே ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு நீங்க ஒரு 30 கிராம் Exchange பண்ணிட்டு அதிகமான வேஸ்டேஜ் உள்ள பொருளை எடுக்கும் போது நீங்க 6,120 ரூபாய் கட்டினா போதும், உங்களுக்கு வந்து 30 gram. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, 4 பவுன் கோல்டு ஜுவல்லரி வந்துட்டு Exchange பண்ணிட்டு சேமா எடுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாஸ் இல்லாம எடுக்கிறதுக்கு எப்படி ஐடியான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ 4 பவுன் நீங்க போட்டுட்டு 4 பவுனே எடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா அதுல வந்து ஸ்டோன் இருக்கு, அழுக்கு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா 2 கிராம் 1 கிராம் லெஸ் பண்ணுவாங்க. சோ அந்த 2 கிராம் 1 கிராம் லெஸ் பண்ணது போகவும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30,000 40,000 கிட்ட செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்க 4 பவுன் போட்டு 4 பவுன் எடுக்கும் போது அந்த செய்கூலி சேதாரம்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு சில விஷயங்கள் சேர்ப்பாங்க. அப்ப அந்த அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 40,000 கொண்டு போகணும். நம்ம கொண்டு போன 4 பவுன்லயும் ஒரு 2 கிராம் லெஸ் ஆகும். சோ இதெல்லாம் வந்துட்டு பெனிஃபிட்டா நம்ம எடுக்கிறதுக்கு ஒரு சில ஐடியாஸ் நான் சொல்றேன். கண்டிப்பா நீங்க நான் சொல்ற மெத்தட்ல நீங்க Exchange பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 4 பவுனுக்கு 4 பவுன் நீங்க எடுக்கவும் முடியும். அந்த 30,000 நீங்க லாஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் சில கால்குலேஷன்ஸும் சொல்லியிருக்கேன், சில ஐடியாஸ் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து என்னென்ன ப்ரூஃப் எல்லாம் வேணும் அப்படிங்கறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய டைம் கேட்டிருக்காங்க, இந்த Exchange பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு போய் நான் ஒரு பவுன் போட்டேன், ஆனா ஒரு பவுன் போட்டேன்னா அது சில கழிவு, ஏன்னா பழசாயிடுதுல என்னோட நகை, அதனால பாத்தீங்கன்னா சில கழிவுகள் போக எனக்கு ஒரு பவுன் 8 கிராம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 7 கிராம் இல்ல 7.500 கிராம் 500 மில்லி கிராம் அந்த மாதிரிதான் எடுக்க முடியுது. எப்படியும் வந்துட்டு 1 கிராம் 500 மில்லி கிராம் அந்த மாதிரி ஏதாச்சும் லெஸ் பண்ணிடுறாங்க. சோ நம்ம போட்டதை விட கம்மியா தான் நான் Exchange பண்ணி வாங்குற மாதிரி இருக்கு. இது எப்பயுமே நடக்கிறது தாங்க. நீங்க பழசு நகையை கொண்டு போனீங்க அப்படின்னா 4 பவுனுக்கு 4 பவுனே கொடுக்க மாட்டாங்க. அது 916 இருந்தாலும் சரி, எந்த நகையா இருந்தாலும் சரி அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம போட்டு கழுத்துல போட்டுக்கனால அழுக்கு இருக்கும், கழுத்துலயே போடாம இருந்து நீங்க அப்படியே வந்து கொண்டு போனாலுமே அவங்க வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு சம் பர்சன்டேஜ் கழிக்கத்தான் செய்வாங்க. சோ அப்படி கழிச்ச அது வந்து எல்லா கடைகள்லயுமே நடக்கிற ஒரு விஷயம். அது கூட பரவாயில்ல. இப்ப 4 பவுன் கொண்டு போறோம்னா நான் 52, நான் 31 கிராம் 30 கிராம் நமக்கு கிடைக்குதுன்னா ஓகே, அதை எடுத்துட்டு வரலாம். ஆனா அது போக நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட் செலவு பண்ற பாருங்களேன், அது ரொம்பவே கஷ்டம். சோ அந்த மாதிரி செலவு பண்ணாம இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். சோ வீடியோவை நீங்க கண்டிப்பா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். நான் இவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன்னா நீங்க வந்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு பாதியோட போயிடுறீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சொல்ற எக்ஸ்பிளனேஷனை நீங்க கீழே கமெண்ட்ல கேக்குறீங்க. எனக்கு வந்து திரும்ப அதை வந்துட்டு நான் ஒரு கமெண்டா வந்துட்டு பெருசா டைப் பண்ணி போறது கஷ்டம். சோ அதனால வீடியோ ஃபுல்லா பார்த்தாதான் நான் எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க.
4 பவுன் ஓல்டு ஜுவல்லரி போட்டுட்டு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 916 இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்துப்பாங்க. எந்த ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் ரெடியூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்க கொண்டு வர நகையில இருந்து வேஸ்டேஜ் ரெடியூஸ் பண்ணுவாங்க. அது 18 கேரக்டா இருக்கட்டும், 20 கேரக்டா இருக்கட்டும், 916 இருக்கட்டும், எந்த நகையா இருந்தாலும் வேஸ்டேஜ், நான் சொல்றது வேஸ்டேஜ் ரெடியூஸ் பண்ணுவாங்க. இதுவே 916 நகையா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அன்னைக்கு ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க. ஸோ அதுதான் வித்தியாசம். 18 கேரக்டரா இருந்துச்சுன்னா அன்னைக்கு ரேட்டுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. 20 கேரக்டரா இருந்துச்சுன்னா அன்னைக்கு ரேட்டுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. 916 நகையா மட்டும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அன்னைக்கு ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க. பட் எந்த நகையா இருந்தாலும் நீங்க வச்சிருக்க நகையை பொறுத்து உங்களுக்குள்ள நகையில வந்து ஸ்டோன் இருக்கா, வேஸ்டேஜ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அதுல வந்துட்டு எவ்வளவு குறைக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவாங்க. இல்ல என்னோட நகையை உருக்கி எனக்கு எவ்வளவு தங்கம் இருக்கோ அந்த தங்கத்துக்கு சேமா கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க உங்களோட பெர்மிஷன் கேட்டு நீங்க கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் நகையை உருக்கிட்டு அதுல எவ்வளவு இருக்கோ அதுக்கு சேம்க்கு சேமா வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க தங்கம் எடுத்துக்கலாம். ஸோ இப்படிதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Exchange பண்ணுவாங்க. ஸோ 916 நகையா இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும், நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கும். அதனாலதான் நான் எப்பயுமே எல்லாருக்கிட்டையும் சொல்றது, இந்த காலத்துலயும் 916 நகையை வந்துட்டு எடுக்காம நிறைய பேர் இருக்கீங்க. அதனால 916 நகையை நீங்க எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்துட்டு அதிகமாகும். ஆனா பெனிஃபிட் உங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்லாவே கிடைக்கும். 18 கேரக்டர் எடுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் ரொம்ப அமௌண்ட்லாம் டிஃப்ரெண்டா இருக்காது. ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் அந்த வித்தியாசம் தான் இருக்கும். பட் நீங்க வந்து அதை சிரமப்படாம நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல போடும்போது உங்களுக்கு அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு அப்படியே எடுத்துப்பாங்க. ஸோ அதை மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ கோல்டை வந்துட்டு நீங்க ஓல்டு கோல்டை Exchange பண்ணும்போது நமக்கு லாபமா வந்துட்டு எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத நான் எப்பயுமே வந்துட்டு யோசிப்பேன். பழைய நகை இப்ப நான் 4 பவுன் வச்சிருக்கேன் அப்படின்னா அதை போட்டுட்டு எனக்கு சேம் அதை வந்துட்டு Exchange பண்ணும்போது லாபமா இருக்கணும். அதுக்கு என்ன வழிகள்லாம் இருக்குமோ அதை தான் நான் உங்களுக்கும் சொல்றேன். ஸோ நான் ஒரு நகையை Exchange பண்ண போறேன்னா அதுக்கு வந்துட்டு எனக்கு சில அமௌண்ட் எல்லாம் செலவு பண்ண பிடிக்காது. அந்த மாதிரி வந்துட்டு செலவும் பண்ணக்கூடாது, ஆனா பெனிஃபிட்டாவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கால்குலேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோல்டு ரேட் ஒரு கிராம் வந்துட்டு பாத்தீங்கன்னா 6800. ஸோ 4 பவுன் Exchange பண்ண போறோம்னா ஒரு பவுன் வந்து 8 கிராம், 4 பவுன்றது 32 கிராம். ஸோ 32 கிராம்ன்றது நீங்க வச்சிருக்க நகையை பொறுத்து தான் அதோட கழிவுகள் ஏற்படும். ஸோ 32 கிராம்ல வந்துட்டு நீங்க ஸ்டோன் இருக்கு, நீங்க வச்சிருக்க நகை இல்லை, இல்ல ஸ்டோனே இல்லை, நான் ஃபுல்லா தங்கமா தான் வச்சிருக்கேன் அப்படின்னாலும் அதுல வந்துட்டு அழுக்கு அந்த மாதிரி இருக்கு, சிலது வந்து பாத்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க கொண்டு போற நகையோட ஸ்டோன்ல இருக்கிறதையும் அது போக அழுக்கையும் பார்த்துட்டு தான் நகைக்குள்ள வேஸ்டேஜ் வந்துட்டு கண்டிப்பா சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். இப்ப நான் ஸ்டோன் வச்ச நகையை கொண்டு போறேன்னா எனக்கு 30 கிராம் இல்ல 28 கிராம் கூட கிடைக்கலாம் அதிகமான ஸ்டோன் இருந்துச்சுன்னா. ஸ்டோன் இல்லாம நான் கொண்டு போனேன்னா எனக்கு 30 கிராம் இல்லைன்னா 31 கிராம் அந்த மாதிரி எனக்கு கிடைக்கலாம். ஸோ டோட்டல் 32 கிராம்ல 1 கிராம் லெஸ் பண்ணலாம், 4 கிராம் லெஸ் ஆகலாம், 2 கிராம் லெஸ் ஆகலாம். ஸோ இது வந்து நீங்க கொண்டு போற நகையை பொறுத்து இருக்கு. இப்ப எக்ஸாம்பிளுக்கு 32 கிராம் நம்ம வந்துட்டு 4 பவுன் சொன்னோமா, அதுல வந்துட்டு நமக்கு அழுக்கு எல்லாமே போக 30 கிராம் நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 30 கிராம் இன்ட்டு 6800, ஒரு கிராம் ரேட் வந்துட்டு 6800 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட நகையோட மதிப்பு 2,04,000 ரூபாய். ஸோ இப்படிதான் உங்களுக்கு வந்துட்டு கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க 916 பொறுத்தவரை. இதுவே 18 கேரக்டரா இருந்துச்சுன்னா இந்த அமௌண்ட்டுக்கு எடுக்க மாட்டாங்க. இதை விட கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் 18 கேரக்டர் 20 கேரக்டர் Exchange பண்ணும்போது எடுத்துப்பாங்க அதனாலதான் நான் எப்பயுமே சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், 916 நகையை எடுங்க. ஸோ 30 கிராம் வந்துட்டு பாத்தீங்கன்னா 2,04,000 ரூபாய்க்கு நமக்கு வேல்யூ போட்டு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம திரும்ப Exchange பண்ண போறோம். 30 கிராமுக்கு 30 கிராம் பொருளே எடுக்க போறோம். ஸோ 30 கிராமுக்கு 30 கிராம் எடுக்கும் போது பாத்தீங்கன்னா 2,04,000 ரூபாய்னு வேஸ்டேஜ் போடுவாங்கல்ல, கண்டிப்பா நம்ம Exchange பண்ணும்போது வேஸ்டேஜ் போடுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 12%. ஸோ 30 கிராமுக்கு 1 கிராம் ரேட்டு வந்துட்டு அன்னைக்கு ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. நீங்க வந்துட்டு Exchange பண்றதுனால சேம் 30 கிராம் தான் எடுக்கணும். அதை விட 1 கிராம் எடுத்தீங்கன்னா அந்த 1 கிராமோட வேல்யூ பிளஸ் அதுக்கான வேஸ்டேஜ், அதுக்கான ஜிஎஸ்டி எல்லாமே போடதான் செய்வாங்க. இன்னும் அதிகமா இருக்கும். நீங்க கொண்டு போற நகைக்கு 30 கிராம் வந்துட்டு கழிவெல்லாம் போய் இருக்கு, அந்த 30 கிராமுக்கு நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க சேமா அந்த 30 கிராம தவிர ஒரு 500 மில்லி கிராமோ 100 மில்லி கிராமோ 50 மில்லி கிராமோ எக்ஸ்ட்ரா இல்லாம எடுத்தீங்கன்னா அப்படியே எடுத்துக்கலாம். வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி மட்டும் தான் போடுவாங்க. ஸோ அதுவே நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்கும். ஸோ இதை விட நீங்க வந்துட்டு 30 கிராம் தவிர்த்து 32 கிராம் 38 கிராம் அந்த மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா அதுக்கு தனியா ஒரு சார்ஜஸ் வரும். ஸோ அதனால நான் இப்போதைக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நம்ம நகையை போட்டு நம்ம நகை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதோட வேஸ்டேஜ் சேதாரம் எல்லா கடையிலுமே போடுவாங்க. அந்த கால்குலேஷன்ஸ் எப்படி வருதுன்றதை பார்க்க போறோம். ஸோ 30 கிராம் இருக்கு பழைய நகை, அதை வேஸ்டேஜ் எல்லாம் போக 30 கிராம் இருக்கு. அதை வந்து 6,800ன்னு போட்டோம்னா 2,04,000 ரூபாய். அதுக்கு 12% வேஸ்டேஜ். அதாவது நீங்க எடுக்கிற நகை சிம்பிள் நகையாக இருக்கும்போது 12% போட்டிருக்கேன். இப்போ பெருசா எடுத்தீங்கன்னா இதை விட அதிகமா வரும் வேஸ்டேஜ். ஸோ நீங்க எடுக்க போற நகையை பொறுத்திருக்கு. இப்போ 12% போட்டோம்னா 24,480 ரூபா வருது 2,04,000 ரூபாய்க்கு. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 2,28,480 வருது. 3% ஜிஎஸ்டி போட்டிருக்கேன், 6,854 ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 2,35,334 ரூபாய் வரும் 30 கிராம் எடுக்கிறதுக்கு. நம்ம இப்ப 30 கிராம் வந்து 32 கிராம் பழைய நகையை கொடுத்தோம், அதுல கழிவு 2 கிராம் போயிருச்சு, 30 கிராம் இருந்துச்சு. 30 கிராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் நகையை தான் எடுத்திருக்கோம். அதுக்கான வேஸ்டேஜ் வந்து 12%. அந்த 12%க்கு வந்துட்டு நம்ம போட்டு பார்க்கும்போது நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளவு அமௌண்ட் வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் பே பண்ணணும்னு பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் மட்டும் 24,480, ஜிஎஸ்டி 6,854, இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 31,334 ரூபாய். அதாவது நீங்க கொடுத்த நகையை அப்படியே கொடுத்துட்டு வாங்கும்போது எக்ஸ்ட்ராவா நீங்க வந்து கட்ட வேண்டிய அமௌண்ட் 31,334 ரூபாய். இன்னொரு விஷயம், இதுல நம்ம அரை பவுன் எடுத்துட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய லாஸ் வராம இருக்கணும்னா நான் சொல்ற மெத்தடு நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த அமௌண்ட் நீங்க கட்டவே தேவையே கிடையாது. ஸோ அதனாலதான் நான் யோசிச்சு செயல்படுங்க. உங்களுக்கு ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்க ஆரம்பிக்கும் போதே அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடுங்க. ஸோ அது எப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்போ வந்து 11 மந்த் டெபாசிட் ஸ்கீம் இருக்கு. அதாவது நகையும் டெபாசிட் பண்ணிக்கலாம், நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அமௌண்ட்டும் டெபாசிட் பண்ணிக்கலாம். இப்போ பழைய நகையை நீங்க வச்சிருக்கீங்க, நான் சொன்ன மாதிரி எக்ஸாம்பிளுக்கு 4 பவுன்னா 32 கிராம் 32 கிராம் வச்சிருக்கீங்க அப்படின்னா 32 கிராம் ஒரு கடையில கொண்டு போய் கொடுக்கும்போது டெபாசிட் பண்றதுக்கான கடை, எந்த கடையில வந்து அந்த ஸ்கீம் இருக்கோ அந்த கடையில கொண்டு போய் நீங்க கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா 32 கிராம்ல உங்களுக்கு அழுக்கு எல்லாமே ரெடியூஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் 30 கிராம் இருக்கு. இந்த 30 கிராம் அவங்க கேட்பாங்க.
நீங்க டெபாசிட் வந்து பண்ணும்போது 11 month scheme ma'am, 11 month கழிச்சு தான் நகையை எடுத்துக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் சொல்லிட்டு தான் உங்க நகையை நான் உருக்கட்டுமா, உருக்கணும்னா ஃபைனலா எத்தனை கிராம் வருதோ அத்தனை கிராமும் உங்க பத்திரத்துல நான் எழுதி கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கு நீங்க அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்க நகையை உருக்கவே செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணும்போது நான் பேசிக்கா சொல்லுறேன், நீங்க 11 மந்த் டெபாசிட் பண்ணிட்டு எடுக்கும்போது உங்களுக்கு வேஸ்டேஜுக்கான அமௌண்ட் வராது. ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் உங்களுக்கு வந்து 75%, 100%ன்னு சொல்லிட்டு நீங்க டெபாசிட் பண்ணும்போது சில கடைகள்ல வந்துட்டு ஒரு வேஸ்டேஜுமே இல்லாம நீங்க வந்துட்டு நகையை எடுத்துக்கலாம். 30 கிராமுக்கு 30 கிராமுக்கு அப்படியே எடுத்துக்கலாம். நீங்க வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்ட தேவை கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும் கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில கடைகள்ல 75%, 75%னா இப்ப 20% உள்ள நகையை நீங்க எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 20% உள்ள நகையை எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து பேலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10%, 15% தான் நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். 25%, 20%ல, அதாவது ஒரு 2-3% தான் நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். மிச்சம் எல்லாமே கடைக்காரவங்க பொறுப்பேற்றுப்பாங்க. அப்ப அதுல மிகப்பெரிய லாபம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வேஸ்டேஜே இல்லாம எடுத்துக்கலாம். 75% சொல்றாங்கன்னா அப்ப 75%க்குள்ள நகையை நீங்க பார்த்து எடுக்கும்போது அதுவுமே பாத்தீங்கன்னா 18%, 15% வரையும் நீங்க எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு லாபம் தான் முடிக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள கடைகள்ல நீங்க செலக்ட் பண்ணுங்க. எக்ஸாம்பிளுக்கு இது லலிதா இருக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு தங்கமயில் ஜுவல்லரி இருக்கு. ரெண்டு கடைகள்லயும் டெபாசிட் ஸ்கீம் இருக்கு. இன்னும் நிறைய கடைகள்ல இருக்கு. நீங்க விசாரிச்சு டீட்டெயில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் டெபாசிட் பண்ணுங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பல வருடங்கள் இருக்கக்கூடிய, நல்ல நமக்கு வந்து தெரியக்கூடிய, இவங்களோட நேம் கெட்டு போக இருக்கும்ல, அந்த மாதிரி கடைகள்ல வந்துட்டு நீங்க வந்துட்டு இந்த ஸ்கீம் டீட்டெயில் விசாரிச்சுட்டு அந்த பத்திரத்தை போட்டு வாங்கிக்கோங்க. ஒரு புதுசா ஒரு கடை ஆரம்பிச்சிருக்காங்க, அங்கேயும் இந்த ஸ்கீம் இருக்கு, நான் போய் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா 100% நான் வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஏமாறுறதுக்கான வழிகள் நிறைய பேர் நகைக்கடையில ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசிட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்க. அதனால சொல்றேன், நீங்க நான் இந்த மாதிரி டெபாசிட் பண்றது, சீட்டு போடுறது எதா இருந்தாலும் தரமான கடைகள்ல போடுறதா என்னோட ஒப்பீனியனா நான் சொல்லுவேன். ஸோ அந்த விதத்துல நான் வந்து தங்கமயிலும் லலிதா ஜுவல்லரி ரெண்டுமே நான் வந்து கேரண்டியா சொல்லுவேன். மற்ற கடையை நீங்க உங்களோட இஷ்டம் போல பண்ணிக்கலாம். ஸோ வந்து எப்படி என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் சொல்ல கேட்பாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். ஸோ இது வந்து 11 மந்த் ஸ்கீமு. இப்போ நீங்க 32 கிராம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வேஸ்டேஜ் போக, அந்த கழிவுகள் போக 30 கிராம் இருக்குமா? ஸோ 30 கிராமுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ அந்த 30 கிராம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கன்ஃபார்ம் பண்ணாலும் உருக்கி உங்களுக்கு உங்க நகை வந்து பழைய நகை 30 கிராம் இருக்கு, 32 கிராம்ல கழிவு எல்லாம் போக 30 கிராம் இருக்கு. நீங்க 11 மாசம் கழிச்சு 30 கிராமுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம திரும்ப வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும், நாங்க என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கேட்போம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஓகே ஆனோம்னா நகையை வந்துட்டு உருக்கிடுவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்க அட்ரஸ் ப்ரூஃபோ உங்க ஐடி ப்ரூஃபோ மெயினா வந்துட்டு 1 lakh மேல போயிடுச்சுனாலே பேன் கார்டு கேட்பாங்க. ஸோ ஐடி ப்ரூஃபா வந்துட்டு பேன் கார்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் உங்க ஃபோன் நம்பர்ஸ் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு உங்களோட இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா கேட்டு வாங்கிப்பாங்க. ஸோ நகையை வந்து ஃபைனல் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத பத்திரத்துல மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ நம்ம உருக்குனது வந்து 30 கிராம் வந்துருச்சு அப்படின்னா 30 கிராம் மென்ஷன் பண்ணிடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்ன மாதிரி 28 கிராம் 30 கிராம் இருக்குன்னா அதை மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ 1 கிராம் ரேட்டு நம்ம என்னைக்கு போனோமோ, இப்போ இன்னைக்கு போறோம், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 16th date. So இன்னைக்கு போறோம் அப்படின்னா இன்னைக்கான ரேட் என்ன அப்படின்றத பார்த்து 1 கிராம் 6800 அப்படின்னா 6800ன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம அட்ரஸ் டைப் பண்ணிடுவாங்க, நம்ம ஐடி ப்ரூஃபும் வாங்கிக்குவாங்க, ஃபோன் நம்பர் வாங்கிக்குவாங்க. ஸோ அன்னைக்கான டேட் போட்டுருவாங்க, அன்னைக்கான 1 கிராம் ரேட் போட்டுருவாங்க. ஸோ அதை தான் இதில் மென்ஷன் பண்ணிப்போம். 1 கிராம் ரேட்டை வந்துட்டு கண்டிப்பா மென்ஷன் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 1 கிராம் ரேட் வந்துட்டு இன்னைக்கு டேட் இப்போ 16 15 இருக்குன்னா அன்னைக்கு டேட்டை போட்டுருவாங்க. இந்த டேட்டை மென்ஷன் பண்ணிட்டு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு நீங்க வந்துட்டு அவங்களே ஒரு டேட் சொல்லியிருப்பாங்க. ஆஃப்டர் 11 மந்த்துக்கு 11 மாசம் முடிஞ்சு 12வது மாசம் ஸ்டார்டிங்ல இந்த டேட்ல வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்படி எடுக்கும்போது 75% இருந்து 100% வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லாம நீங்க எடுத்துக்க முடியும். ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுக்கிற முடியும். ஸோ அதுவும் பாத்தீங்கன்னா 1 கிராம் ரேட்டை நம்ம 6800க்கு 11 மாசத்துக்கு முன்னாடியே லாக் பண்ணிட்டோம். 11 மாசம் கழிச்சு நம்ம எடுக்க போகும்போது இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்ம 11 மாசம் கழிச்சு எடுக்கும்போது 30 கிராம் நம்ம லாக் பண்ணி வச்சிட்டோமா, அது வந்து 1 கிராம் 6800க்கு லாக் பண்ணி வச்சிருந்தோம். 11 மாசத்துக்கு முன்னாடி நம்ம எடுக்க போற டேட்ல வந்துட்டு 1 கிராம் 6800 இருந்துச்சு, லாக் பண்ணி வச்சிட்டோம். ஸோ 30 கிராம் இன்ட்டு 6800 போட்டா 2,04,000 ரூபாய். அன்னைக்கு 3% நம்ம எடுக்க போறோம்ல 11 மாசம் கழிச்சு, அப்ப ஜிஎஸ்டி போடணும்ல, அப்ப வந்து அந்த 1 கிராம் வந்து நம்ம 6800க்கு லாக் பண்ணி வச்சோம் பாத்தீங்களா, அதை வச்சுதான் நமக்கு கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க. இந்த 11 மாசம் கழிச்சு என்ன 1 கிராம் இருக்கோ அதை வச்சு கால்குலேஷன்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ 30 கிராம் இன்ட்டு 6800ன்னு போட்டா 2,04,000 ரூபாய் வருமா, 3% ஜிஎஸ்டி போட்டா 6,100 ரூபாய். ஸோ இந்த அமௌண்ட் தான் நம்ம பே பண்ற மாதிரி இருக்கும். 11 மந்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 11 மாசம் கழிச்சு நம்ம பே பண்ணிட்டு எடுத்துட்டு வரக்கூடிய நகையோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி 6,120 ரூபாய் நம்ம பே பண்ணிட்டு எடுத்துட்டு வரலாம். சேம் அதே 4 பவுனை Exchange பண்ணிட்டு நம்ம 30 கிராமுக்கு வந்துட்டு இதை விட, அதாவது வேஸ்டேஜ் அதிகமா உள்ள பொருளை எடுக்கும் போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா 6,120 ரூபா மட்டும் பே பண்ணா போதும் 30 கிராம் நகைக்கு. இதுவே உடனே நம்ம எடுக்கும் போது 30 கிராமுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம 31,334 ரூபா நம்ம கட்ட வேண்டியிருக்கு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சோ நம்ம உடனே இன்னைக்கு போயிட்டு இன்னைக்கே Exchange பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா 31,000 ரூபாய் நீங்க கட்டணும். இதுவே ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு நீங்க ஒரு 30 கிராம் Exchange பண்ணிட்டு அதிகமான வேஸ்டேஜ் உள்ள பொருளை எடுக்கும் போது நீங்க 6,120 ரூபா கட்டினா போதும், உங்களுக்கு வந்து 30 கிராம் கையில கிடைச்சிரும். ஸோ எது பெனிஃபிட்டுங்கிறது உங்களுக்கு இதுலயே தெரியும். ஸோ அதை தான் நான் சொல்றேன், உடனே Exchange பண்ணீங்கன்னா வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி வந்து சேர்த்து நீங்க 31,000 ரூபாய் பே பண்ணணும். நீங்க 11 மாசம் கழிச்சு நீங்க வந்துட்டு Exchange பண்ணும்போது பாத்தீங்கன்னா 6,120 ரூபாய் பே பண்ணா போதும். ஸோ இதுல இருந்து பார்த்தாலே தெரியுது ஒரு 24 ரூபாய் 25 ரூபாய் கிட்ட உங்களுக்கு லாபமா முடியும்.
ஸோ ஒருவேளை கோல்டு ரேட்டு குறைஞ்சிருக்கு, இப்போ நம்ம வந்துட்டு லாக் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் 6800க்கு லாக் பண்ணிடணும். ஒருவேளை 11 மாசம் கழிச்சு கோல்டு ரேட்டு குறைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு 6500 6300 அந்த மாதிரி குறைஞ்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ரேட்டுக்கு குறைஞ்ச ரேட்டுக்குமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி 30 கிராம் இன்ட்டு 6300ன்னு சொல்லிட்டு குறைஞ்சிருந்துச்சுன்னா அந்த ரேட்டுக்கு நீங்க வந்துட்டு ஜிஎஸ்டி கால்குலேஷன்ஸ் பண்ணிக்கலாம். அதிகமா இருக்கு அப்படின்னா நம்ம லாக் பண்ணதுக்கே வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல வந்துட்டு டெபாசிட் பண்ணும்போது இருக்கு. அதாவது குறைஞ்சு இருந்தா நம்ம அந்த இதுக்கே வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணி ஜிஎஸ்டி கட்டலாம். அப்படி கட்டும்போது இன்னும் நமக்கு அமௌண்ட் குறையும். ஒருவேளை அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து எப்ப லாக் பண்ணமோ அந்த ஒரு கிராமுக்கே நம்ம வந்துட்டு Exchange பண்ணிக்க முடியும். ஸோ ஆஃப்டர் 11 மந்த் 7000 ரூபாய் 8000 ரூபாய் இருந்துச்சுன்னா நீங்க நம்ம ஃபிக்ஸ் பண்ணா அந்த அமௌண்ட்டுக்கே ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ அதுதான் விஷயம். ஸோ பெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டெபாசிட் பண்ணி நகையை வந்துட்டு Exchange பண்றதுதான் என்னை பொறுத்தவரையும் லாபம். ஸோ இந்த வீடியோல கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நீங்க டெபாசிட் பண்ணி நீங்க நகையை வாங்குறது மூலமா எவ்வளவு அமௌண்ட் பெனிஃபிட் ஆகுதுன்னு. இங்கேயே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நீங்க வேஸ்டேஜும் ஜிஎஸ்டி சேர்த்தே இங்க 31,000 ரூபாய் நீங்க கட்டுறீங்க. அதாவது உடனே Exchange பண்றதுனால இதுல எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 25,000 ரூபாய் உங்களுக்கு லாஸ் தான். ஆனா 11 மாசம் கழிச்சு நீங்க கட்டும்போது உங்களுக்கு 6,120 ரூபா தான் நீங்க கட்டுறீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் அந்த 25,000ன்றதுல நம்ம வந்துட்டு ஒரு 3 கிராம் கிட்ட வந்துட்டு நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ 3 கிராமுக்கு மேலேயே வந்துட்டு ஒரு காயின் அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம Exchange பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால எப்பயுமே இப்படி பார்த்து நீங்க வந்துட்டு சூஸ் பண்ணி எடுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நகையை Exchange பண்றதுக்கும் சேம் மெத்தடு தான். இல்ல நீங்க ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வைக்கிறீங்க, 1 லேக் இருக்கு, 2 லேக்ஸ் இருக்கு, 3 லேக்ஸ் இருக்கு, என் பொண்ணுக்கு கல்யாணம், நெக்ஸ்ட் இயர்ல நாங்க கல்யாணம் பண்ண போறோம், இன்னும் 1 இயர் டைம் இருக்கு அப்படின்னு யோசிக்கிறவங்க எல்லாம் ஒரு 5 லட்சம் 10 லட்சம்னு போயிட்டு டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு நீங்க வந்துட்டு அந்த 10 லட்சத்துக்கு 11 மாசத்துக்கு முன்னாடி ஒரு கிராம் என்ன ரேட் லாக் பண்ணி வச்சீங்களோ அந்த ரேட்டுக்கு வந்துட்டு நீங்க 11 மாசம் கழிச்சு நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்க அந்த 11 மாசமா அந்த 10 லட்சத்தை நீங்க வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்கு ஒரு பேங்க்ல போட்டு வச்சிருக்கீங்க 10 லட்சம், நான் 11 மாசம் கழிச்சு போயிட்டு என் பிள்ளைக்கு நகை எடுக்க போறேன்னா அது ஒரு யூஸ்மே கிடையாது. உங்களுக்கு அந்த அளவு பெனிஃபிட் கொடுக்க போறதும் கிடையாது. இதுவே நீங்க இங்க லாக் பண்ணி வச்சீங்கன்னா இன்னைக்கு ஒரு கிராம் ரேட் வந்து 6,800 ரூபா இருக்குன்னா 11 மாசம் கழிச்சு 7,500 7,800 கூட மாறுறதுக்கு 8,000 9,000 கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கே லாக் பண்ணி வச்சுட்டோம்னா ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு அந்த 6,800 6,800க்கு நம்ம என்ன லாக் பண்ணி வச்சோமோ அதுக்கே வந்துட்டு நம்ம வந்து 10 லட்சத்துக்கு நகையை எடுத்துட்டு வரும்போது நமக்கு இன்னும் பெனிஃபிட்டா அதிகமா நகையும் கிடைக்கும். இன்னொரு விஷயம், நீங்க என்ன டெபாசிட் பண்ணி 11 லட்சம் வச்சிருக்கீங்களா, 10 லட்சம் லாக் பண்ணிட்டு 10 லட்சத்துக்குமே நீங்க நகை எடுக்க முடியும். ஏன்னா நமக்கு வேஸ்டேஜ் ஒரு விஷயம் வரும்போதுன்னா நம்ம 10 லட்சம் கொண்டு போனோம்னா அதுல 1 லட்சம் 2 லட்சம்னு சொல்லிட்டு வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட் நமக்கு போகும்.
இதுவே நம்ம 10 லட்சம் கொண்டு போயிட்டு டெபாசிட் பண்ணி வைக்கும்போது வேஸ்டேஜ் நமக்கு வந்து ஃப்ரீன்னு சொல்லிடுறாங்கல்ல, அப்ப அந்த 10 லட்சத்துக்குமே நகையா தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர முடியும். ஸோ அதனால கூட ஒரு 2-3 பவன் நீங்க அதிகமாகவும் எடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் யோசிச்சுட்டு நீங்க டெபாசிட் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிக்கோங்க. இது பண்றதுனால 11 மாசம் வெயிட் பண்ணணும், அது இப்படிங்கிறதுக்குள்ள போயிடும். ஆனா நம்மளோட அமௌண்ட் லாஸ் ஆகாம இருக்கும். உங்களுக்கு அதை மட்டும் பாத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு உடனே எடுக்கணும் உடனே போடணும்னு சொல்லிட்டு 1 மணி நேரம் அரை மணி நேரம் போடுறதுக்காக டக்குன்னு எடுத்து நகையை வந்துட்டு Exchange பண்ணி வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதை கொஞ்ச நேரம் போட்டுட்டு கழட்டி வீட்டுல தான் வைக்க போறோம். ஒரு 11 மாசம் நம்ம வந்து கொஞ்சம் 11 மாசம் வெயிட் பண்ணணும் அப்படின்னா இந்த நான் சொன்ன மாதிரி இந்த 4 பவுனுக்கு 25,000. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை பவுன் நம்ம வந்துட்டு பழைய நகையெல்லாம் Exchange பண்ணணும்னு சொல்லி வச்சிருப்போம். அவ்வளவு நகையும் கொண்டு போய் நம்ம டெபாசிட் பண்ணும்போது நமக்கு பெரிய லாபமா தான் இருக்கும். மெயினா அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு நம்ம கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அதனால யோசிச்சுட்டு நீங்க இது பண்ணுங்க. இதனால நமக்கு லாபமான்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்தவரை நமக்கு லாபமா தான் நான் ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். இதனால கடைக்காரவங்களுக்கு என்ன லாபம்னு கேட்டீங்கன்னா கடைக்காரவங்களுக்கும் லாபம் தான், நமக்கும் லாபம் தான். நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி 25,000 30,000 4 பவுனுக்கு வந்துட்டு வேஸ்ட் பண்ணாம நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கடைக்காரவங்க நம்ம கொடுக்குற நகையை உடனே உருக்கி அவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அதை நகையா பண்ணி விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு லாபம் தான். இப்போ அமௌண்ட்டா 1 லட்சம் நம்ம 10 லட்சம் 1 லட்சம் 5 லட்சம் டெபாசிட் பண்ணி வைக்கிறோம்னா அதை எடுத்து அவங்க நகை வாங்கி அன்னைக்கு வந்து கடையில போட்டுருவாங்க. ஆஃப்டர் 11 மாசம் வரையும் அவங்களுக்கு வந்து ரொட்டேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டா தான் இருக்கும். ஏன்னா போய் இல்லைன்னா ஒரு லோன் வாங்கணும், இஎம்ஐ கட்டணும், இல்ல அவங்க ஒரு இஎம்ஐலேயே பெரிய பெரிய நகைகள்லாம் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த 10 லட்சம்ன்றதை வந்துட்டு ஒரு இஎம்ஐ கட்டுறதுக்கு ஒரு பெரிய பெரிய யூஸ்க்கும் வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் கடைக்காரங்களுக்கும் லாபம் தான், நமக்கும் லாபம் தான். நான் கடைக்காரவங்களே இதை கொண்டு வரவே விரும்பல. என்னை பொறுத்தவரை எனக்கு 11 மாசம் கழிச்சு 20,000 30,000 லாபமா கிடைக்குதா அதை தான் நான் பார்ப்பேன். அதுக்காக நான் மாசங்களை வெயிட் பண்றது வந்து எனக்கு பெரிய விஷயமா தெரியாது. எனக்கு பணம் தான் பெருசா தெரியுது அப்படிங்கிற பட்சத்துல அதை பணத்தை வந்து நான் வேஸ்ட் பண்ண விரும்பல, அந்த 30,000 லாஸ் பண்ண விரும்பல. அதனால நான் 11 மாசம் வெயிட் பண்றேன் அப்படிங்கிற கான்செப்ட் தான் இது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.